ஓசூரில் மலைக்கோவில் chandrasudeshwarar சிம்ம வாகனத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மலைக்கோவிலில் அமைந்துள்ள மரகதாம்பிகை உடனுறை chandrasudeshwarar கோவில் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் நடைபெறும் தேர் திருவிழா மிகவும் பிரபலமானது. இதில் பங்கேற்க கர்நாடகா, ஆந்திர, கேரளம், தெலுங்கானா உள்ளிட்ட அண்டை மாநிலத்தை சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தர உள்ளனர். மார்ச் பதிமூணு அன்று தொடங்கிய திருவிழாவின் கடைசி நாளான மார்ச் இருபதில் தேர் திருவிழா நடைபெற உள்ளது. மலைக்கோவிலில் அமர்ந்துள்ள மரகதாம்பிகை உடனுறை chandrasudeshwarar நேற்று இரவு மலையிலிருந்து இறங்கினார். ஏழு நாட்களில் ஏழு விதமான வாகனங்களில் அருள் பாலிக்க உள்ள chandrasudeshwarar நேற்று இரவு சிம்ம வாகனத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.